Welcome to Sri Amma Realtors. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, வதட்டூரில் அமைந்துள்ள நமது farm land, dream farm land, அதாவது சென்னைக்கு மிக அருகில் பாக்கத்துக்கு அடுத்த மேல்கொண்டையார் அருகில் உள்ள வதட்டூர் என்ற கிராமத்தில் அமைந்துள்ள ட்ரீம் ஃபார்ம் லேண்டில் நமது ஃபார்ம் ஹவுஸில் நாம் மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு சிறப்பாக கொண்டாடினோம். நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடிய ஒரு தருணத்தை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்வதற்காக தான் இந்த பதிவு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்ம் ஹவுஸில் மாட்டுப்பொங்கலுக்கு நம்ம மாட்டுப்பொங்கலுக்கு பொங்கல் வைக்கிறத தான் நம்ம இப்போ வீடியோவாக போட்டிருக்கோம். பாருங்கள், இது மாதிரி அடுத்த மாட்டுப் பொங்கலுக்கு நீங்களும் உங்கள் உறவினர்களோடு நண்பர்களோடு கொண்டாட விருப்பம் இருந்தால் ட்ரீம் ஃபார்ம் லேண்டில் ஒரு ஃபார்ம் லேண்ட் வாங்கி அங்கே நம்ம எல்லாமே செய்யலாம். நாங்கள் இப்போது ட்ரீம் ஃபார்ம் லேண்டில் ஃபார்ம் ஹவுஸ் கட்டி பாருங்கள், ஃபுல்லாக நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் வந்து ஒன்றாக கூடி மகிழ்ச்சியாக இருந்த தருணம் இது. பாருங்கள், என்னுடைய குடும்பத்துடன் நாங்கள் அனைவரும் ஒன்றாக கூடி, நண்பர்கள் உறவினர்கள் அனைவரும் ஒன்றாக கூடி மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு சிறப்பாக கொண்டாடினோம். எல்லாம் நம்ம நண்பர்கள் உறவினர்கள் தான். மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு நம்ம சிறப்பாக கொண்டாடணும். நீங்களும் இதே மாதிரி சிறப்பாக அடுத்த வருடம் இயற்கையோடு ஒன்றி நமது முன்னோர்கள் கொண்டாடிய அந்த பண்டிகைகளை கொண்டாடுவதற்கு சென்னை வாழ்க்கையிலிருந்து சற்று விலகி கிராமப்புற வாழ்க்கையையும் நாம் என்றும் மறக்கக்கூடாது. கிராமம் இருந்தால்தான் நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விவசாயம் இருந்தால்தான் நமக்கு உணவு கிடைக்கும். இதற்காக தான் நம்மளுடைய முயற்சி. ஃபார்ம் லேண்டு பயன்ப அனைவரும், ஆனால் வெறும் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிளாட்டு பிளாட்டு பிளாட்டுன்னு வாங்கி வீடு கட்டி வீடு கட்டி அப்படி வாழறதுக்கு பதிலாக கொஞ்சம் மாற்றி இயற்கையோடு நம்மளும் ஒன்றாக சேர்ந்து விவசாயத்தை பண்ணி நமக்கு தேவையான உணவுகளை நாமளே உற்பத்தி செய்வதற்காக ஒரு சிறிய முயற்சி தான் இது. இப்போ நாங்கள் ட்ரீம் ஃபார்ம் லேண்ட் அப்புறம் வியாபாரத்துக்கு மட்டுமா மட்டும் இல்லை, அது நாங்களே அங்கே எங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விவசாய பொருட்களையும் உணவுப் பொருட்களையும் தயார் பண்ணுறதுக்காக ஒரு சிறிய முயற்சி தான் இது. நாங்கள் அங்கே ட்ரீம் ஃபார்ம் லேண்டில் நம்ம சொந்தமாக ஃபார்ம் ஹவுஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அந்த ஃபார்ம் ஹவுஸில் குடும்பத்தோடு உறவினர்களோடும் நண்பர்களோடும் கொண்டாடிய தருணம் தான் இது. இதை அனைவரும் பகிர்ந்து, அனைவருக்கும் பகிர்ந்து, அனைவரும் தெரிந்து இதை பார்த்து நீங்களும் வாங்கி அடுத்த வருடம் உங்கள் குடும்பத்தினரும் உறவினர்களும் நண்பர்களுடன் கொண்டாடி உங்கள் குடும்பத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை நஞ்சில்லாத, கெமிக்கல் ரசாயன பொருட்கள் இல்லாத ஆர்கானிக் முறையில் நாம் தயார் செய்து நமக்கு தேவையான அனைத்து உணவுப் பொருட்களையும் நாமே உற்பத்தி செய்து நம்ம குடும்பத்திற்கு தேவையானதை நாமளே பகிர்ந்து கொள்வதற்கான சிறிய முயற்சி தான் இது. இது அனைவருக்கும் தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் இந்த வீடியோவை பதிவு செய்கிறோம். பாருங்கள், நண்பர்கள் உறவினர்கள் அனைவருடன் கொண்டாடிய தருணம் இது. மாட்டுப் பொங்கலை சிறப்பாக கொண்டாடினோம். அடுத்த வருடம் நீங்களும் இதை போல் உங்கள் மாட்டுப் பொங்கலை உங்கள் குடும்பத்தினருடன் கொண்டாட வேண்டும் என்று நினைத்து விரும்புகிறீர்களானால் பாருங்கள், பதட்டூருக்கு ட்ரீம் ஃபார்ம் லேண்டில் உங்களுக்கும் ஒரு ஃபார்ம் லேண்டை வாங்குங்கள். நீங்களும் ஒரு ஃபார்ம் ஹவுஸை கட்டுங்கள். அதற்கு அனைத்து உதவிகளையும் நாங்கள் செய்கிறோம். உங்களுக்கு விருப்பம் உள்ளவர்கள் கடைசியில் நாங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம். இது பார்த்திங்கன்னா ஊர் பக்கத்துலேயே பார்த்துங்க, ஊர் பக்கத்துலேயே கோயிலெலாம் இருக்குங்க இல்லைங்களா. இது வந்து பஸ்ஸு போகிற தார் ரோடு, பதட்டூருக்கு செல்கிற தார் ரோடு. நம்ம ஃபார்ம் லேண்டுக்கு பக்கத்துலேயே கோவில் இருக்குது, சிவன் கோயில் இருக்குது, நாகாத்தம்மன் கோ பெரியபாளையத்தம்மன் கோயில் இருக்குது. பாருங்கள், இது பஸ் வர ரோடு தான் இது. நம்ம ஃபார்ம் லேண்டு இது இதுதான். இது உள்ளதான் நம்ம ஃபார்ம் ஹவுஸ் ரெடி பண்ணியிருக்கோம். நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. வாங்க விருப்பம் உள்ளவர்கள், அடுத்த வருடம் மாட்டுப்பொங்கலை சிறப்பாக கொண்டாட விருப்பம் உள்ளவர்கள், இயற்கையோடு ஒன்றி நஞ்சில்லாத உணவை உட்கொள்வதற்கு விருப்பம் உள்ளவர்கள் வாருங்கள் ட்ரீம் ஃபார்ம் லேண்டுக்கு.